அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். அம்மன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வள்ளலார் ஆர் ஸ்ரீரங்கராஜன். நம்ம இப்ப ராகு கேது பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது ஒரு கிரகங்களே கிடையாது, அது ஒரு நிழல் அப்படிங்கிறது அறிவியலாளர்களும் பகுத்தறிவு சிந்தனையாளர்களாலும் சொல்லப்படுகிறது. உண்மையில் அது ஆமா இல்லையா அப்படின்றால் ஆம். ராகு கேதுக்கள் அப்படின்றது வானத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரகங்கள் கிடையாது, அது ஒரு நிழல், பூமி சந்திரனுடைய நிழல். அந்த நிழல் கிரகங்கள் என்னென்ன விஷயங்களை செய்யும், சாயா கிரகங்கள் என்று பெயர். சாயா என்ற சமஸ்கிருத சொல்லுக்கு நிழல் என்றுதான் தமிழில் பொருள். அப்ப அந்த நிழல் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துமா அப்படின்னா ஆம், கட்டாயம் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், ஒரு மரத்தின் அடியில் ஒரு மனிதன் இளைப்பாறினால் அவன் களைப்பு வந்து தீரும். அதுவே ஒரு மரத்தின் நிழலின் அடியில் ஒரு செடி இருந்தால் அது சரியான வளர்ச்சியை பெறாது. ஒரே நிழல் ஒருவருக்கு இளைப்பாறுதலும் ஒருவருக்கு வளர்ச்சியின்மையும் தருகிறது. அதுபோல்தான் இந்த ராகு கேதுக்கள் என்ற அந்த நிழல் கிரகங்கள் தான் இருக்கும் இடத்தில் ஒரு சிலருக்கு நல்வாழ்வையும் ஒரு சிலருக்கு பாதிப்புகளையும் ஏற்படுத்துகிறார். இப்போது இந்த மே மாதம் 18ஆம் தேதி ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பத்திற்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்மத்திற்கும் பெயர்ச்சியாகி எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன விஷயங்களை செய்ய போகிறார் என்பதை தான் பார்க்க போகிறோம். இப்ப உங்க ராசியை நம்ம பார்க்க போறோம். விருச்சக ராசிக்காரங்க வணக்கம். விருச்சகம் காலபுருஷ தத்துவனுடைய 8வது ராசி. 8 அப்படிங்கிறது கெட்ட நம்பரா அப்படின்னா கிடையாது. அஷ்டலட்சுமிகள் அப்படின்னு சொல்றது 8 தான் குறிக்கும். அதனால 8 அப்படிங்கிறது கெட்டது இல்லை. ஆனா அந்த ராசியுடைய சின்னம் தேள். தேள் மாதிரி கொஞ்சம் வெடீர் என்று பேசக்கூடியவங்க இந்த விருச்சக ராசிக்காரங்க. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க விருச்சக ராசிக்காரங்க. இவங்கள்ட்ட எப்பவுமே மலிப்பான பதில் இருக்கவே இருக்காதுங்க. ஆகும் ஆகாது, முடியும் முடியாது அப்படிங்கிறதான் அந்த விருச்சக ராசிக்காரங்க சொல்லக்கூடிய பதில். இந்த விருச்சக ராசி அப்படிங்கிறது எல்லா விதத்துலையுமே ஓப்பன் டைப் அப்படின்னு சொல்லக்கூடியது விருச்சக ராசி தான். அந்த ஒளிச்சு மறைச்சு பேசுறது, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுதல் அப்படிங்கிறது அறியாத ராசி இந்த விருச்சக ராசி. இந்த குணாதிசயத்தாலேயே நிறைய பாதிக்கப்பட்டவங்க யார் அப்படின்னாலும் இந்த விருச்சக ராசிக்காரங்க தாங்க. இந்த விருச்சக ராசிக்காரங்க நான் ஓப்பனா பேசுறேன், நான் ஒளிவு மறைவு இல்லாம பேசுறேன், நான் வெள்ளந்தியா பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதிகமான வில்லங்களை இழுத்துக்கிறவங்க. ரொம்ப நாளாவே சனி சரியில்லாம ராகுகேது சரியில்லாம ரொம்ப கஷ்டப்பட்ட ராசி இந்த விருச்சக ராசி தாங்க. இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த ராகுகேது பெயர்ச்சி என்ன மாதிரியான செயல் விஷயங்களை செய்ய போறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு 4ஆம் இடத்துல ராகு பகவானும் 10ஆம் இடத்துல கேது பகவானும் இருக்க போறாங்க. சரி, இந்த நாளில் இருக்கக்கூடிய ராகு என்ன மாதிரியான விஷயங்களை செய்வார்? நாளில் இருக்கக்கூடிய ராகு மண் மனைகளை வாங்க வைப்பார். கமிஷன் சம்பந்தமான வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய லாப நன்மைகளை இந்த ராகு பகவான் வந்து செய்ய போறாங்க. தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நன்மையான செயல் விஷயங்களை இந்த ராகு பகவான் வந்து செய்வார். கும்ப ராகு விருச்சக ராசிக்காரங்களுக்கு மிகச்சிறப்பான ராஜயோக வாழ்க்கையை தாங்க செய்யும். ரொம்ப நாளா சொத்து அமையலை அப்படின்னு நஞ்சை நிலம் புஞ்சை நிலம் வாங்கணும்னு ஆசைப்படுறோம், கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி நல்ல வில்லங்கம் இல்லா குறையில்லா நல்ல மண்ணை வந்து அமைய வைக்குங்க. வீடு கட்டியிருக்கங்க, குறையா இருக்கு, இன்கம்ப்ளீட்டா இருக்கு, பூர்த்தியே செய்ய முடியல அப்படிங்கிறவங்களுக்கு அந்த வீடு வந்து பூர்த்தி அடையுங்க. ராகு வந்து 4ஆம் இடத்தில் இந்த விருச்சக ராசிக்கு இருக்கிறவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் யோகத்தை தாங்க செய்யும், கெடுபலனை செய்யும் அப்படின்னு நினைச்சு சங்கடப்பட வேண்டியதில்லை. கேது பகவான் 10ஆம் இடத்துல, 10ல் கேது வேலையில் கொஞ்சம் வில்லங்கம் வருவதற்கான வாய்ப்பு விஷயங்களை செய்யுமா அப்படின்னா செய்யுங்க. ஏன்னா சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய கேதுவால் வந்து அரசாங்க சம்பந்தமான வில்லங்களை ஏற்படுத்துவாரு. அதனால சிம்ம ராசி கேது கொஞ்சம் கவனமா இருங்க. விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த சிம்மத்தில் இருக்கக்கூடிய கேது வேலையில தொல்லையை தருவாருங்க. செஞ்சுட்டு இருக்க வேலையில பிரச்சனைகளை கொடுக்கும், செஞ்சுட்டு இருக்க தொழில கொஞ்சம் நிம்மதியின்மையை கொடுக்கும். வேலைக்கு நேரத்துக்கு போக முடியாது, பிடிக்க வேண்டிய பஸ்ஸை பிடிக்க மாட்டோம், வண்டி டக்குன்னு அன்னைக்குன்னு பார்த்து ரிப்பேரை செய்யும். அப்ப வேலைக்கு போகக்கூடியவங்க, சொந்த தொழில் செய்யறவங்க, இந்த ரெண்டு பேருமே தன்னுடைய வாகனத்தை மிக சரியா வச்சுக்கணுங்க. ஏன்னா அந்த நாள் இருக்கக்கூடிய ராகு கொஞ்சம் வாகனங்கள்ல செலவுகளை வைப்பாரு, அவசர நேரத்துல கவுத்து விட்டுருவாருங்க. அதனால அதை மட்டும் கொஞ்சம் கரெக்டா பார்த்து ஃபாலோ பண்ணீங்கனாலே இந்த ராகு கேதுவால உங்களுக்கு பெரிய துன்பங்கள் எதுவுமே வராதுங்க. விருச்சிக ராசிக்காரங்க தன்னுடைய இயல்பான வாழ்க்கையை வாழ்ந்தாலே போதுங்க. நீங்க இப்ப பெருசா அப்படி செய்யணும் இப்படி செய்யணும் அப்படிங்கிற கனவு திட்டங்கள்லாம் கொஞ்சம் தள்ளி போட்டுறது நல்லது. இந்த 1.5 ஆண்டு கவனமாக தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்னு நீங்க பயணம் செஞ்சீங்களே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு ராஜயோகமான வாழ்க்கை தாங்க. விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய விசாகம் 4ஆம் பாதம், இந்த அனுசம் 1 2 3 4 பாதம், கேட்டை 1 2 3 4 பாதம், இந்த 9 பாதத்துக்காரங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை செய்ய போகிறது? இந்த குருவுண்ட தசை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி சிறப்பான விஷயங்களை செய்யுங்க. குழந்தை வேணும் காத்திருக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரங்களுக்கு குழந்தை செல்வம் கட்டாயம் ஏற்படும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அனுச நட்சத்திரத்துல பிறந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு தொழில் வளர்ச்சி, தொழில் முன்னேற்றம், தொழில் மேன்மை, இந்த மாதிரி விஷயங்களை வந்து மிகச் சிறப்பான விஷயங்களை வந்து செய்யும். நல்ல வேலையாட்கள் கிடைப்பாங்க அனுச நட்சத்திரக்காரங்களுக்கு. விசுவாசமான நண்பர்கள் புதிதாக அறிமுகம் ஆவாங்க.
அதனால அனுச நட்சத்திரக்காரங்களுக்கு மிக அருமையான ராகு கேது பெயர்ச்சி இது. கேட்டை நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம். இந்த புதனுடைய நட்சத்திரக்காரங்களுக்கு வியாபார நோக்கங்கள் அதிகமா இருக்கும். எந்த ஒரு செயல் செய்தாலும் அவங்களுக்கு வியாபாரம் இருக்குமா, இதில் எது நமக்கு லாப நன்மைகள் கிடைக்குமா அப்படிங்கிற சிந்தனைகள் வந்து அதிகமா இருந்துட்டே இருக்கும். இந்த கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல வியாபார யுத்திகள் தென்படும். நல்ல வியாபார நண்பர்கள் நிறைய கிடைப்பாங்க. அவங்கள வச்சு தன்னுடைய வாழ்க்கையில முன்னேற்றமான பாதையை வந்து அமைச்சுக்கலாம். இந்த விருச்சக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் குரு திசை மிகச் சிறப்பான ராஜயோகத்தை தரக்கூடிய தசையாக இருக்கும். அதற்கடுத்து புதன் மிகச்சிறிய நன்மைகளை செஞ்சிருவாரு அப்படின்னு சொல்ல முடியாது. குரு மட்டுமே உங்களுக்கு ரொம்ப சுபர். அதற்கடுத்து சூரியன், சூரிய தசையும் குரு தசையும் நடக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரங்களுக்கு மிகச்சிறந்த லாப நன்மைகளை வந்து செய்யும். சனி தசா, ராகு தசை, சுக்கிர தசை நடக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரங்க உங்களுடைய நடக்கிற தசையை பொறுத்து அதற்குள்ள பரிகார கடவுளை வழிபாடு செஞ்சீங்கன்னா நீங்க நன்மையான செயல் விஷயங்களை வந்து நீங்க அடைவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை கட்டாயம் பாருங்க. அதில் நடக்கக்கூடிய தசா புத்திகளை பொறுத்து உங்களுடைய வழிபாடு கடவுளை கொஞ்சம் மாற்றி அமைச்சுக்கோங்க, நல்லா இருப்பீங்க. விருச்சக ராசிக்காரங்களுக்கு சந்திரன் நீச்சம். அதனால நீங்க திங்களூர் போய் சந்திர பகவானை வழிபாடு பண்றது ரொம்ப நன்மையான செயல் விஷயங்களை செய்யும். அருகில் உள்ள அம்மன் கோயிலுக்கு போயிட்டு ராகு கால வேளையில எலுமிச்சம்பழ விளக்கேத்தி வழிபாடு பண்ணுங்க. மிகச் சிறப்பான வாழ்க்கை முன்னேற்றமான பாதைகள் அமையும். நன்றி.